Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா பீன்ஸ் பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ இந்த கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறோம். அதோட அரை டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்துக்கிறோம். நல்லா பொரியட்டும். இது பொரிஞ்சதும் அதோட 2 வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போது பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதில் சேர்த்துக்கலாம். பீன்ஸ் அதில் சேர்த்துக்கிறோம். இப்போது பீன்ஸ் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோங்க. இப்போது இதில் வந்து அரை கிளாஸ் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது மூடி வச்சு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பீன்ஸ் வந்து வேகட்டுங்க. இப்போது இந்த தேங்காயில் வந்து நம்ம அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு 4-5 மிளகு சேர்த்துக்கிறோங்க. 4-5 மிளகு சேர்த்துக்குவோம். அரை டீஸ்பூன் வர கொத்தமல்லி, 2 வரமிளகாய் சேர்த்து தண்ணி சேர்க்காம நரபுரையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு பீன்ஸ் வெந்துருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடி அதில் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கதை நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. சூப்பராக நமக்கு ரெடி ஆகிட்டுருக்கு பீன்ஸ் பொரியல். அவ்வளோதாங்க, நமக்கு பீன்ஸ் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.